ஐயா வணக்கம். நம்மளுது அதர்வன பிரத்யங்கரா பௌர்ணமி கண்டா மிளகாய் யாகம் நடக்குது. பௌர்ணமியில் வந்து குழந்த இல்லாதவங்க, கை கால் பிரச்சனை, இது மாதிரி உடல் பிரச்சனைங்க நிறையா ஏகப்பட்ட பேர் வராங்க. மந்திரம் தந்திரம் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பிரத்யங்கரா தேவிக்கிட்ட வந்து மிளகாய் வேண்டி கும்பிட்டு மிளகாய் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டால்மியாபூர்லேருந்து உள்ள திருவள்ளுவர் நகர் உடைந்த பாலம் அமைஞ்சிருக்குது. இருபத்தி ஏழு அடி பிரத்யங்கரா கட்டியிருக்கிறோம். அது இல்லாமல் மற்றும் பிரம்மா விஷ்ணு சிவன் இதெல்லாம் நம்ம கோயிலில் அமைஞ்சிருக்குது. இருபத்தி ஏழு நட்சத்திரம் சிலை வச்சுருக்கோம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் மரம் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். வந்து இதில் வந்து கலந்து கொண்டு கோயில் ஆலயம் பணி கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். பிரத்யங்கராவின் அருள் பெறுங்க வந்து கலந்து.
பௌர்ணமி பௌர்ணமி மிளகாயாக நடக்குது. ஏவல் பில்லி சூனியம் இது மாதிரி நடக்கிற குடும்பத்தில் இதில் வந்து கலந்துக்கிட்டாவே உங்களுக்கு வந்து அகழ்ந்து போகும். பௌர்ணமி பௌர்ணமியில் மிளகாய் யாகம். மிளகாய் யாகத்தில் எத்தனையோ பேர் திருமணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, கல்யாண பிரச்சனை, வீட்டு பிரச்சனை இது மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் அம்மா மிளகா அர்ச்சனை பண்ணிவிட்டு யாகத்தில் அவங்கவுங்க கையால் மிளகா கொடுத்து மிளகா போட சொல்லுவோம். அந்த மிளகா போட்டு முடித்தாவே அவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போகுங்கிறது நம்ம அம்மாளுடைய இது. அதனால் கண்டிப்பாக இந்த யாகத்தில் வந்து கலந்துக்கிட்டு பிரத்யங்கராவின் எல்லாம் அனைத்து பேரும் அருள் பெறுங்க.